இதுவரைக்கும் சிசிடிவி சிசிடிவி அந்த இடத்துக்கு பூட்டுப்படவில்லை அப்போ இந்த விடயங்களை பெற்றி அரசாங்கம் ஏன் அலட்சியமான செயல்பாடில் இருக்கிறார்கள் என்ற கேள்வி எனக்கு இருக்கின்றது தொடுவாயிலே இந்த மனித புதகொலியில் கண்டி கண்டெடுக்கணைப்பட்ட நேரத்தில் அந்த இடத்துல சில இதை விட கூடுதலான பாதுகாப்புகள் அந்த ஜங்களுக்கு கிடைத்திருந்தது ஊடக வயலாளர்களுக்கு ஐந்து நிமிடம் மாத்திரம்தான் இடத்துக்கு போய் பார்க்கக்கூடியதாக அனுமதி வழங்கப்பட்டிருக்கு நேற்றைய தினம் உங்களுக்கு தெரியும் ஒரு அந்த பேக் ஒன்று அதாவது ஒரு புத்தக பை போல தான் அதை பார்த்தா தெரிகின்றது ஒரு புத்தக பை ஒன்று தெரி தெரிந்தெடுக்கப்பட்ட நேரத்திலும் கூட எங்களுக்கு உறுதிப்படுத்தப்படாத ஊடாக கிடைக்கப்பட்ட செய்தி என்று அது உடனடியாக அங்கிருந்து அகட்டுமாறும் சில தகவல் வழங்கப்பட்டிருந்தது ஆனால் அங்கிருந்த ஒரு ஊடக நண்பர் அது உடனடியாக அந்த படம் பிடித்தபடினால அது சமூகத்துக்குள்ளே வெளியிலே வந்திருக்கின்றது அப்போ அரசாங்கத்துடைய எண்ணம் இந்த விடயங்களை மூடி மறைக்கிறதாக இருக்கலாம் என்றதும் ஒரு சந்தேகம் இருக்கின்றது அனைவருக்கும் வணக்கம் இன்று மேலே அவசரமாக இந்த ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்வதனுடைய நோக்கமாக இருக்கின்றது செம்மணி மனித புதக்குழி விவகாரம் தொடர்பாக நேற்றைய தினம் இருந்து சில புதிதாக எங்களுக்கான சில தேவைகள் இல்லாட்டி ஒரு சில புது விடயங்களை நாங்கள் சமூகத்துக்குள்ளே எங்களுடைய மக்களுக்கு மத்தியிலேயும் இந்த விடயங்கள் தொடர்பாக ஒரு விழிப்புணர்வும் அதே நேரத்தில் சர்வதேச சமூகத்துக்கும் சில நடக்கிற விடயங்களை பற்றி தெளிவூட்டல் ஏற்படுத்த வேண்டும் தான் இந்த ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கின்றேன் இன்றும் மேலே பாராளுமன்றத்திலே பாராளுமன்ற அமர்வு நடந்து கொண்டிருக்கு பாராளுமன்றத்திலே இதை பற்றி உரையாற்றலாம் என்று தான் எதிர்பார்த்தனர் ஆனால் அவசரமான ஒரு வேலையின் காரணமாக பாராளுமன்றத்துக்கு இன்று போக முடியாமல் விட்டது அதனால் தான் ஒரு ஊத ஊடக சந்திப்பினூடாக இந்த செய்தியை சொல்லாமல் நினைக்கின்றேன் அனைவருக்கும் தெரியும் கடந்த ஒரு சில வாரங்களாக செம்மணி பிரதேசத்திலே இந்த மனித புதைக்குழி விவகாரத்திலே சில நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்க இருக்கின்றது இதுவரைக்கும் முப்பத்தி மூன்று பேருடைய எச்சங்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றது நேற்றைய தினம் வரும் வரைக்கும் இது சம்பந்தமாக தொடர்ந்தும் இந்த அடையாளம் காணும் மனித எச்சங்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டு போகும் பொழுது எங்களுக்கு அவசரமாக சில நடவடிக்கைகள் அரசாங்க தரப்பினால் எடுக்கப்பட வேணும் அரசாங்க தரப்பினால் இந்த நடவடிக்கைகளை எடுக்க தவறிக்கொண்டிருக்கிறார்கள் அந்த வகையிலே இது சம்பந்தமாக இந்த விடயத்தை சர்வதேச சர்வதேசத்துடைய கவனத்துக்கும் நாங்கள் கொண்டு போக வேண்டிய ஒரு சூழல் வந்திருக்கின்றது ஏனென்றால் இப்போ முப்பத்தி மூன்றுக்கு அதிகமான முப்பத்தி மூன்று அளவிலே எஜங்கள் நேற்று தினமோட கண்டுபிடிக்கப்பட்டதுக்கு பிறகும் இதுவரைக்கும் அந்த கண்டுபிடிக்கப்படுற அந்த எஜங்களை வந்து பாதுகாக்கக்கூடிய வகையாக ஒரு சிறிய ஒரு ஒரு தகர கொட்டிலோ இல்லாட்டி ஒரு நிரந்தரமான தகர கொட்டிங் கொட்டிலோ ஒன்று போட்டிருந்தாலும் கூட நிரந்தரமாக நிரந்தரமாகண்ட ஒரு ஒரு பாதுகாப்பாக அந்த புதைக்குழிகளை தோன்ற இடத்துல அந்த கண்டுபிடிக்கப்படுற அடையாளங்களை பாதுகாக்கக்கூடிய வகையான ஒரு பாதுகாப்பு கொட்டில்கள் பாதுகாப்பான கொட்டில்கள் அது ஒரு செமி பர்மனண்ட்டாக இருக்கலாம் பெர்மனண்ட்டாக இருக்கலாம் சில அந்த கொட்டில்களை அமைத்தால் மாத்திரம்தான் அதுகளை நாங்கள் பாதுகாக்க முடியும் என்றால் இப்போ மழை தண்ணி வருமா இருந்தால் இன்னும் பாதிப்பதிலே வருமா இப்போ டிஎன்ஏ பரிசோதனை செய்யும் பொழுது இதிலே சில சில விடயங்களை கண்டெடுக்கிறதுக்கான கஷ்டங்கள் உருவாகும் அந்த வகையிலே இது அவசரமாக செய்யப்பட வேணும் தொடுவாயிலே இந்த மனித கண்டறி கண்டெடுக்கணை பட்ட நேரத்திலே அந்த இடத்துல சில விட கூடுதலான பாதுகாப்புகள் அந்த இடங்களுக்கு கிடைத்திருந்தது இதோ ஒரு முக்கியமான ஒரு விடயம் அதே போல தான் ரெண்டாவது விஷயம் ஊடகவியலாளர்களுக்கு ஐந்து நிமிடம் மாத்திரம்தான் இந்த இடத்துக்கு போய் பார்க்கக்கூடியதாக அனுமதி வழங்கப்பட்டிருக்கு அப்போ நாள் மு நாள் முழுவதும் அங்கே வேலை நடக்கின்றது ஆனால் ஐந்து நிமிடம் மாத்திரம்தான் ஊடகவியலாளருக்கு போகக்கூடியதாக இருக்கின்றது ஆனால் காணாம ஆக்கப்பட்டோருடைய அலுவலகத்தினுடைய அறிக்கையின்படி ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை போகலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு ஆனால் இப்பொழுது ஒரு தரம்தான் ஒரு நாளைக்கு நாலரை மணி வரைக்கும் நாலரை மணிக்கு போகலாம் இதுவே நானே கொக்கு கொக்குத்தடுவாயிலே இந்த இவ் இவ்வாறாக கண்டெடுக்கப்பட்ட நேரத்தில் நானுக்கன் மூன்று தடவைகள் பத்தரை மணி பன்னெண்டரை மணி நாலரை மணி அளவில் அந்த ஊடகங்களுக்கு வந்து உள்ளுக்குள்ளே போய் பார்க்கக்கூடியதாக இருந்தது ஆனால் இப்போ மாலையிலே ஒரே ஒரு தரம் தான் இப்போ இதிலே வந்து எங்களுக்கு பெரிய அளவான சந்தேகம் பெறுவதற்கான காரணம் நேற்றைய தினம் உங்களுக்கு தெரியும் ஒரு அந்த பேக் உண்டு அதாவது ஒரு புத்தக பை போல தான் அதை பார்த்தா தெரிகின்றது ஒரு புத்தக பை ஒன்று தெரி தெரிந்தெடுக்கப்பட்ட நேரத்திலையும் கூட எங்களுக்கு உறுதிப்படுத்தப்படாத தகவலின் ஊடாக கிடைக்கப்பட்ட செய்தி என்ன சொன்னால் அது உடனடியாக அங்கிருந்து அகட்டுமாறும் சில தகவல் வழங்கப்பட்டிருந்தது ஆனால் அங்கிருந்த ஒரு ஊடக நண்பர் அது உடனடியாக அந்த படம் பிடித்தபடினால அது சமூகத்துக்குள்ளே வெளியிலே வந்திருக்கின்றது அப்போ அரசாங்கத்துடைய எண்ணம் இந்த விடயங்களை மூடி மறைக்கிறதாக இருக்கலாம் என்றதும் ஒரு சந்தேகம் இருக்கின்றது அதே போலதான் இந்த இடங்களுக்கு இந்த மனித புதகுழியல் கண்டுபட்டு கண்டெடுக்கப்பட்ட இந்த இடங்களுக்கான பாதுகாப்பு வழங்கியிருக்கிறதை பற்றியும் பாரிய சந்தேகம் எங்களுக்கு இருக்கின்றது என்றால் ஓரளவு போலீஸாருடைய பாதுகாப்பும் அந்த பிரதேச மக்களுடைய பாதுகாப்பையும் தவிர அந்த பிரதேசத்தை பாதுகாக்கக்கூடிய வகையான எங்களுடைய மக்களுக்கு நம்பிக்கை வரக்கூடிய வகையாக அந்த இடத்திலே பாதுகாப்பை உறுதிப்படுத்துகிறதாகவும் தெரியவில்லை அப்போ இதுவும் அரசாங்கம் ஏன் இந்த பாதுகாப்பை வழங்குறதுக்கு அதாவது இப்படியான ஒரு சம்பவம் நடந்தால் கூடுதலான பாதுகாப்பை போட்டு அந்த பிரதேசத்தை முழுமையாக பாதுகாத்து அதில் இன்னும் மேலதிகமான ஆய்வுகள் செய்யக்கூடிய ஒரு சூழலை உருவாக்க வேணுமே தவிர பாதுகாப்பு இல்லாத நிலையிலே இதை வைத்திருக்கிறதுக்கான காரணம் என்னன்றதையும் கேட்க வேணும் இதைவிட இறுதியான ஒரு இன்னொரு சந்தேகம் இதுவரைக்கும் சிசிடிவி சிசிடிவி அந்த இடத்துக்கு பூட்டுப்படவில்லை அப்போ தொடுவாயிலே இந்த புத கண்டெடுக்கப்பட்ட நேரத்திலே சிசிடிவி பூட்டப்பட்டிருந்தது ஆனால் இதுவரைக்கும் இப்ப இந்த இடத்திலே முப்பத்தி மூன்றுக்கு அதிகமான அச்சங்கள் கண்டெடுக்கப்பட்டதுக்கு பிறகு இன்னும் சிசிடிவி கேமரா பூட்டப்படவில்லை அப்ப இந்த விடயங்களை பற்றி அரசாங்கம் ஏன் அலட்சியமான செயல்பாடுல இருக்கிறார்கள் என்ற கேள்வி எனக்கு இருக்கின்றது இந்த பிரதேசத்தை இந்த பிரதேசத்திலே நடக்கிற விடயங்களை பற்றி சந்தேகங்கள் வருகின்றது என்றால் இது ஒரு பெரும் விடயமாக நாங்கள் இப்ப நேற்றைய தினம் வரைக்கும் முப்பத்தி மூணுண்டா இன்றைய நாளோட சேர்த்து இன்னும் எத்தனை பேர் கண்டெடுக்கப்படுவதோ தெரியாது அதே நேரத்தில் இந்த இடத்துல வந்து இந்த கண்டெடுக்கப்படுற அந்த எலும்பு எலும்புக்கூடுகளுக்கு வந்து பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது மழை தண்ணி வந்து அந்த அதுக்குள்ளே போனால் இன்னும் டிஎன்ஏ பரிசோதனை செய்கிறதுக்கு சில சவால்கள் வரலாம் அப்போ அதுக்கு ஏன் சரியான பாதுகாப்பு அமைத்து தருவதற்கு அரசாங்கம் தயங்குகின்றதுன்றது ஒரு கேள்வி வருகின்றது அந்த வகையில் இந்த விடயங்கள் தொடர்பாக அரசாங்கம் உடனடியாக கவனம் செலுத்த வேணும் இந்த விடயங்களினுடைய கவனம் செலுத்தாவிட்டால் மக்களுக்கு பாரிய சந்தேகம் அரசாங்கம் இந்த விடயத்திலே அக்கறை இல்லாமல் மக்களுக்கு நீதி மறுக்கப்படும் மக்களுடைய மக்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தி செய்யப்படாது என்ற சந்தேகம் மக்களுக்கு இப்ப வந்து கொண்டிருக்கின்றது அந்த வகையிலே இந்த சந்தேகங்கள் இல்லாமல் போகக்கூடிய வகையாக உடனடியாக கொக்கு தொடுவாயிலை செய்தது போல ஊடகவியலாளருக்கு ஒரு நாளைக்கு மூன்று தரம் போகிறதுக்கு அனுமதிக்கப்பட வேண்டும் சிசிடிவி கேமராக்கள் உடனடியாக பூட்டப்பட வேணும் அந்த பிரதேசத்திலே பாதுகாப்பு உறுதி செய்யப்படக்கூடிய வகையாக அதிகமான பாதுகாப்பு அதிகாரிகளை அந்த இடத்துக்கு முன்வைக்க வேணும் அதே நேரத்தில் அந்த இடத்துல இருக்கிற வளங்கள் அந்த இந்த விசாரணைகளுக்கு தேவையான அதிகமான வளங்களை அரசாங்கம் ஒதுக்க வேணும் இந்த இடத்துல பகிரங்கமாக அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கையாக நான் முன்வைக்கின்றேன்